நம்ம வந்து கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணிட்டோங்க ஏர்போர்ட்டில். ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து வரும்போதே மழை பெஞ்சின்னு தான் இருந்தது. இங்கே வந்தோடனே மழை வந்து ஓவர் ஆகிடுச்சு. அதான் இப்போ இங்கே வந்து கேப் பிக்கப் பாயிண்ட் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இந்த building Erampoor west building second floor, அங்கே தான் பிக்கப் பாயிண்ட் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போயின்னு இருக்கோம். ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு கார் ஃப்ரீங்க. இந்த டிக்கெட் இதில் தான் வந்து பிக்கப் பாயிண்ட் இருக்குது. எப்போவுமே ஏர்போர்ட்டுக்கு வந்தால் இங்கே வந்துடுங்க, வந்து செகண்ட் ஃப்ளோரில் போயிடுங்க. இதாங்க செகண்ட் ஃப்ளோர். இதுதான் வந்து டாக்ஸி பிக்கப் பாயிண்ட்டு. இதில் டைரெக்டாக போயிட்டு நம்ம ஏற்றிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வர புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன புக்கிங்காக வருதுங்க. ஏர்போர்ட்டில் பெரிய புக்கிங் எடுத்தால் தான் நம்மளுக்கு லாபம். இவ்வளோண்டு சின்ன புக்கிங். இந்த ரைட் சைடில் பாருங்கள், எல்லாம் நிற்கிறாங்க கேபுக்கோசம். எல்லாம் கேபுக்கு தான் நின்று இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஒரு பெரிய புக்கிங் வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிருக்கோம். அதனால் நம்ம போயிட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி பெரிய புக்கிங் எடுத்தாலாம். எஸ்ஆர்எம் நகருங்க. எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 496 ரூபா வந்திருக்கு. ஆனால் இந்த டைமில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லாம் அங்கெல்லாம் போக முடியாது. நம்மளுக்கு வந்து அடுத்த புக்கிங் வந்துச்சுங்க. அடுத்த புக்கிங் எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. 380 ரூபா என்னமோ காமிச்சிது. அதை அட்டன் பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து E11 பில்லரில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இப்போ C14இல் இருக்கோம். அதனால் நம்ம போகலாம். நம்ம போயிட்டு அவரை போய் ஏற்றிக்கலாம். நான் வந்து சிட்டிக்குள்ளேயே போகிற புக்கிங் தான் எடுக்கலான்னு பார்த்தேன். எல்லாம் இந்த பக்கமாகவே வருது. தாம்பரம் அந்த பக்கம் அந்த பக்கம் வந்துச்சு. மேல்மருவத்தூர் ட்ரிப்லாம் வந்துச்சுங்க. 1500 ரூபா போட்டு வந்துச்சு மேல்மருவத்தூர். அங்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே உட்காந்துன்னு இருக்க வேண்டியது தான். ஈவினிங் டைம்லாம் லாங்லாம் போகக்கூடாதுங்க. நம்ம E11 வந்துட்டோம். இப்போ ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் போயிட்டுருக்காங்க. அங்கேருந்தே மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. பயங்கரமான மழை பெய்யுது. ரோடே தெரியாமல் ஓட்டிகிட்டு போயிடுங்க. இன்னும் ட்ராப் வந்து 15 நிமிஷம் காட்டுது. எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க. ரோடே சுத்தமாக தெரில.
மழை பெஞ்சிச்சு ஃபுல்லாக. இங்கே மழை பெஞ்சதால இங்கே ஃபுல்லாக பாருங்கள், தண்ணிலாம் வந்து ஃபுல்லாக இங்கே கொப்பளிச்சுன்னு இருக்குது. ஒரு 1 ஹவராக கண்டினியூவாக மழை பெஞ்சினே இருக்குது. Okay sir.
Received 459 rupees on Google Pay for Business.
கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில். பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கேருந்து பக்கத்தில் புகாரி ஹோட்டலில் வந்து ட்ரிப்பு வந்துருக்கு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சின்னு இருக்குங்க. ரோடு ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சிச்சுங்க அந்த ஒரு மணி நேரத்துலேயே. நிறைய இடத்துல ஆட்டோலாம் வந்து இதுவாகிடுச்சு. ஆனால் இன்னமும் மழை பெஞ்சினே தான் இருக்குது. மழை வந்து நிற்கிற மாதிரியே தெரில. இப்போ அடுத்த புக்கிங் நம்ம போயின்னு இருக்கோம். பெருங்களத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்கு. அந்த தாம்பரத்துலேருந்து பெருங்களத்தூர் நம்ம அந்த வண்டலூர் பிரிட்ஜு இருக்குல்ல, அது வரைக்கும் டிராஃபிக்கு. ஏன்னா ஆயுத பூஜைக்கு ஊருக்கு போனவங்க எல்லாம் ரிட்டர்ன் வராங்க. அதை நான் கவனிக்காமலே நான் பாட்டுன்னு இந்த பக்கம் வந்துட்டேங்க. நானும் வந்து இப்போ மாட்டிக்கினேன் டிராஃபிக்கில். இப்போ எப்படி நம்ம சிட்டிக்குள்ளே போக போகிறோம்னு எனக்கே தெரில. அது இல்லாமல் இந்த மழை வேறு பெஞ்சினே இருக்குது கண்டினியூவாக. இதனால் இன்னமும் டிராஃபிக் வந்து பயங்கரமாகிடுச்சு. நீங்கள் லைவாக பார்த்துனே வாங்க. எவ்வளோ கண்டினியூவாக ஒன்றா ஒரு 2 மணி நேரமாக கண்டினியூவாக மழை பெஞ்சினே இருக்குது. நம்ம சிட்டிக்கெலாம் இந்த மாதிரி பேஞ்சா தாங்குமான்னு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மழை பாருங்க. தண்ணி வந்து எப்படி போகுது பாருங்க. தண்ணி வந்து அப்படியே ஒரு மாதிரி இதுவாகுது. தண்ணி வந்து எப்படி கொதிக்குது பாருங்க, ஏதோ ரத்தம் கொதிக்கிற மாதிரி. இந்த இடத்துல ஆட்டோலாம் வந்து மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன். 3 நிமிஷம் தான் காமிச்சிது பிக்கப்பு. ஆப்போசிட்டில் கிளாம்பாக்கம் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி காமிச்சிது. இப்போ யூட்டர்ன் பண்ணிட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் காட்டுது டைமு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சி ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே வண்டிங்கெல்லாம் நிற்கிது. இந்த வண்டி எங்கேருந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருங்களத்தூர் பிரிட்ஜு இருக்குல்ல, தாம்பரத்துலேருந்து இந்த லைன் அப்படியே நின்றுட்டுருக்கு. ஆயுத பூஜைக்கு ஊருக்கு வரவங்க எல்லாம் மாட்டிக்கினாங்க. இப்போ அந்த டிராஃபிக்கில் நம்மளும் மாட்டிக்கணும்.
என்ன ஒன்று, நம்ம கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டு நம்ம குன்றத்தூர் தான் நம்ம பிக்கப் எடுத்திருக்கோம். குன்றத்தூர் வந்து நம்ம பைபாஸ் இருக்குல்ல, பைபாஸு வண்டலூர் பைபாஸ் வழியாக அப்படியே போயிடலாம். அதனால தான் நான் குன்றத்தூர் பிக்கப் எடுத்தேன். நம்ம வந்து பெருங்களத்தூர்லேருந்து குன்றத்தூர் வந்து இங்கே ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது குன்றத்தூரில், எல்லாருக்கும் தெரியும். இந்த பெருங்களத்தூரில் வந்து அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. எல்லாம் ஆயுத பூஜை முடிச்சுட்டு எல்லாம் ஒன்றா வராங்க லீவு முடிச்சு. அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த பெட்ரோலை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லைங்க, நான் வந்து வீட்டுக்கு ஸ்பீடாக போனால் போதும் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. அப்படியாப்பட்டவங்களுக்குலாம் ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வண்டலூர் பைபாஸ் இருக்குல்ல, வண்டலூர் பைபாஸ் வழியாக லெஃப்ட் எடுத்து குன்றத்தூர் வழியாக ரைட் எடுத்து நீங்கள் அப்படியே மாங்காடோ இல்லை நீங்கள் உங்களுக்கு எங்கே ஈஸியாக போகலாம். சிட்டிக்கு நடுவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயப்பந்தாங்களோ இல்லை ஒரு பல்லாவரமோ நம்ம வந்து ஈஸியாக போக முடியும். ஏன்னா நான் இப்போ வரும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் காலியாக இருந்தது, யாருமே இல்லை, ரோடு அவ்வளோ காலியாக இருந்தது. இதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பெட்ரோல் அவசியம் இல்லைங்க, நான் வந்து வீட்டுக்கு ஸ்பீடாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த ஐடியாவை.